வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கள்ளச்சாராய விவகாரத்தில் அதிமுக பாஜகவிற்கு தொடர்புள்ளதாக RS Bharathi குற்றச்சாட்டு. குற்றவாளிகளை காப்பாற்றவே சிபிஐ விசாரணை கோருவதாகவும் சாடல்.
அண்ணாமலை இவ்வளவு துடிப்பதற்கு என்ன காரணம்? சிபிஐனா தப்பிச்சு வச்சிடலாம். இந்தியா பூரா பார்த்துமே காலையில் இடி ரைடு போது சாயந்தரம் அவரை போய் பிஜேபி ஆதரிச்சா உடனே கேஸ் வாபஸ் ஆகுது. இந்தியா பூரா பார்த்தோமா இல்லையா?
கள்ளச்சாராயத்தின் வரலாறு தெரிந்து கொண்டு நிர்மலா சீதாராமன் பேச வேண்டும் என RS Bharathi அறிவுரை. பொறுப்பற்ற முறையில் பேசி வருவதாகவும் விமர்சனம்.
சீதாராமன் சொல்லியிருக்காங்க, 71ல தான் இந்த சாராயமே இந்த மதுக்கடையெல்லாம் வந்ததுன்னு சொல்லி. அவருடைய வரலாறு என்னன்றதை அந்த அம்மையார் தெரிஞ்சுக்கலாம்.
பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்காக முதலமைச்சர் விரைவில் கள்ளக்குறிச்சி செல்வார். திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தகவல்.
எல்லாரும் போயிருக்காங்க. இப்போ சட்டமன்றம் நடைபெற்றிருக்கு. நிச்சயமாக போவார். ஓடி ஓடி கூடியவர் அல்ல. எங்கள் தலைவர் மக்களை களத்திலே சந்தித்து பழக்கப்பட்டவர். எல்லோரும்
கள்ளச்சாராய விற்பனையில் பெரும் புள்ளிகளுக்கு தொடர்பு என எடப்பாடி பழனிசாமி பேச்சு. நாளை ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் கள்ளக்குறிச்சி போராட்டத்தில் அறிவிப்பு.
இதையெல்லாம் ஏற்கனவே மேதகு ஆளுநரிடத்திலே நாங்கள் மனு அளித்தோம். மீண்டும் நாளை தினம் மேதகு ஆளுநரை சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற அனைவரும் மேதகு ஆளுநரை சந்தித்து இதற்காக மனு கொடுக்க இருக்கின்றோம்.
அதிமுக ஆட்சியில் தான் அமைச்சராக இருந்தபோதே கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டதாக பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன். போராட்டத்திற்கு வந்த அதிமுகவினர் அதிர்ச்சி.
கல்வராயன் மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி நடப்பு சட்டமன்ற தொடரிலேயே தீர்மானம். பாமக ஆதரிக்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள்.
சாதி வாரியான மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பு ஒன்றிய அரசால் விரைந்து எடுக்கப்பட வேண்டும். அதற்காக இந்த கூட்டத்தொடரிலேயே, சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு கோகா மணி அவர்கள் ஆதரவு தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டப்பேரவையிலிருந்து பாமக வெளிநடப்பு. சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் உள் ஒதுக்கீட்டிற்கும் தொடர்பில்லை என GK மணி பேட்டி.
ஆளுநர் RN ரவியுடன் அண்ணாமலை, தமிழிசை உள்ளிட்ட தமிழ்நாடு பாஜக குழு சந்திப்பு. கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் 2 அமைச்சர்களை நீக்குவதுடன் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க கோரிக்கை. மருந்து கையிருப்பு தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட்டால் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகத் தயாரா? எடப்பாடி பழனிசாமிக்கு மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சவால்.
நீங்கள் கேட்ட மருந்தெல்லாம் கையிருப்பில் இருக்கிறது என்பதை நாங்கள் காட்டுகிறோம். எனவே நீங்கள் இது பார்த்ததற்கு பிறகு உங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்வதுதான் தார்மீக கடமையாக இருக்கும்.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட 37 மீனவர்களை மீட்க நடவடிக்கை தேவை. இலங்கை அரசை வலியுறுத்துமாறு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் மௌனம் காப்பது அதிர்ச்சி அளிப்பதாக மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு JP Nadda கடிதம். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெறும் போராட்டத்தில் பங்கேற்க அழைப்பு. தேனி, கோவை, நெல்லை உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் நாளை முதல் மீண்டும் மிக கனமழை பெய்யும் என கணிப்பு. மக்களவை உறுப்பினராக பதவியேற்றார் பிரதமர் நரேந்திர மோடி. தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹரி மகதாப் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
मैं नरेंद्र दामोदर दास मोदी, जो Lok Sabha का सदस्य निर्वाचित हुआ हूं, ईश्वर की शपथ लेता हूं।
பாஜக கூட்டணி அரசு பதவியேற்று 15 நாட்களில் நீட் முறைகேடு, ரயில் விபத்து, தீவிரவாத தாக்குதல் என 10 அசம்பாவிதங்கள் நடந்துள்ளதாக ராகுல் காந்தி புகார். பொறுப்பிலிருந்து பிரதமர் மோடி தப்பிச் செல்வதை தடுக்க வலுவான எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி செயல்படும் என உறுதி. இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அரசியலமைப்பு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு பேரணியாக சென்றது போலி நாடகம். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. விக்கிரவாண்டியில் திமுக, பாமக, நாம் தமிழர் வேட்பாளர்கள் உட்பட 29 பேரின் மனுக்கள் ஏற்பு. ஸ்ரீமதியின் தாயார் செல்வியின் மனு உட்பட 35 பேரின் வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் 3 நிரந்தர பேரிடர் மீட்பு மற்றும் நிவாரண மையங்கள். சட்டப்பேரவையில் பேரிடர் மேலாண்மை துறை அறிவிப்பு.
ஈரோடு அருகே திமுக முன்னாள் துணை பொதுச் செயலாளர் சுப்புலட்சுமி ஜெகதீசனின் பண்ணை வீட்டில் 50,000 ரூபாய் கொள்ளை. மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் காவல்துறை விசாரணை. T20 உலகக்கோப்பையின் அரையிறுதிக்கு முன்னேறியது தென்னாப்பிரிக்க அணி. சூப்பர் 8 சுற்றின் முக்கியமான போட்டியில் தோல்வியடைந்து மேற்கிந்திய தீவுகள் வெளியேறியதால் ரசிகர்கள் சோகம். T20 cricket உலகக்கோப்பை சூப்பர் 8 சுற்றில் இன்று இந்தியா ஆஸ்திரேலியா பல பரீட்சை. அரையிறுதிக்கு செல்ல வெற்றி பெற வேண்டிய நெருக்கடியில் ஆஸ்திரேலியா. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் பாஜகவும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருப்பதாக திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக தற்போது சிபிசிஐடி விசாரித்து வருகிறது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், 1971ஆம் ஆண்டு திமுக அரசு மதுவிலக்கை நீக்கி தமிழ்நாட்டில் மதுவை அமல்படுத்தியதாக கூறினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் பேட்டியளித்த திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi, Nirmala Sitharaman வரலாறு தெரியாமல் பேசுகிறார் என்றார்.
1938 அமுல்படுத்தப்பட்டது. 72 வரை அது தொடர்ந்து கள்ளச்சாராயம் நடந்து கொண்டிருப்பதை பார்த்த பிறகுதான் எம்ஜிஆருடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த தீர்மானத்திலே பொதுக்குழுவிலே திமுகவினுடைய அவர் தன்னிச்சையாக முடிவெடுக்கல, பொதுக்குழு உறுப்பினர்களை கேட்டு எல்லா நிபுணர்களையும் கேட்டு ஒரு முடிவெடுத்து கள்ளச்சாராய கடைகளை திறக்கலாம் என்ற முடிவெடுத்து அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவிலே முன்மொழிந்து வழிமொழிந்தவர்களில் நம்முடைய மறைந்த எம்ஜிஆர் ஒருவர்.
தொடர்ந்து பேசிய RS Bharathi, Kallakurichi சம்பவத்தில் அதிமுக பாஜகவுக்கு தொடர்பு உள்ளது என்றார்.
பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது. நீங்கள் ஆளுகிற பாண்டிச்சேரியில் இருந்துதான் இந்த மெத்தனால் வந்தது. பிஜேபி ஆளுகிற அந்த மாநிலத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் வந்தது என்று சொல்லுகிறார்கள். பத்திரிகையில் வந்தது, ஊடகங்களும் வந்தது, எல்லாரும் சொல்கிறார்கள். பாண்டிச்சேரியில் பிஜேபி தானே ஆட்சியில் இருந்தது. அந்த சீஃப் மினிஸ்டர் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டாங்களா நிர்மலா சீதாராமன்? சம்மந்தப்பட்டவர்கள் பாஜகவை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள், கள்ளச்சாராய விற்றவர்கள் அதிமுகவை சார்ந்தும் இருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
மேலும் சிபிஐ விசாரணை தேவை என அண்ணாமலை கூறுவது குற்றவாளிகளை தப்ப விடுவதற்குத்தான் எனவும் குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி பகுதிக்கு முதலமைச்சர் செல்வார் என்றும் RS Bharathi தெரிவித்தார்.